வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ணியிருக்க வீடியோவில் வந்து நம்மளோட பண சேமிப்பை உயர்த்துறதுக்கு ஒரு 5 டிப்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். அந்த வீடியோவோட கண்டினியூஷன் தான் வந்து இது. இதில் வந்து இன்னுமே 5 டிப்ஸ் நம்ம வந்து என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளோட வாழ்க்கைக்கு வந்து பண சேமிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஜென்ரலாக சொல்லுவோம், பணம் மட்டுமே வாழ்க்கையாகாது அப்படின்னு. அது வந்து உண்மைதான், பணம் மட்டுமே வாழ்க்கையாகாது. ஆனால் அதே நேரத்தில் பணம் இல்லைனாலும் நம்மளோட வாழ்க்கை வந்து ஓடாது. நமக்கு என்னதான் வந்து சொந்தம் பந்தம் ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி யார் இருந்தாலுமே வந்து நமக்கு ஒரு தேவை வருது, ஒரு எமர்ஜென்சி வருது, ஒரு காசு தேவைப்படுது அப்படிங்கிற போது வந்து நமக்கு உதவுறதுக்கு வந்து நம்மளோட சேமிப்பு மட்டும்தான் நமக்கு கை கொடுக்குமே தவிர, நம்ம மற்றவங்க கிட்ட போய் டிபெண்டாகி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அதில் வந்து நமக்கு எப்போவுமே வந்து ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. அதனால நம்ம வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. நமக்குன்னு ஒரு பண சேமிப்பு வந்து நம்மளை நம்பி இருக்கணும். அப்போ தான் எந்த ஒரு எமர்ஜென்சிலையும் எந்த ஒரு தேவையிலையும் வந்து நம்மளால் அதை எடுத்து யூஸ் பண்ண முடியும். இப்போது அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வந்து நம்ம மாதா மாதம் நம்ம பணத்தை வந்து சேமித்து வைக்க தான் செய்யணும். அந்த மாதிரி சேமிக்கும் போது நம்ம இப்போ பார்க்க போகிற நம்ம இந்த டிப்ஸையும் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம நார்மலாக சேமிக்கிறத விட இன்னுமே அதிகமான அமௌண்ட் சேமிக்கலாம். நம்ம 10,000 ரூபா சேமிச்சிட்ருக்கோம் அப்படின்னா இனி வந்து நம்மளால் அந்த இடத்துல வந்து 20,000 அதுக்கு மேலே கூட நம்மளால் சேமிக்க முடியும். சரி, அப்போ அது என்னென்ன டிப்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நீங்கள் பழைய டிப்ஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலோட லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நமக்கு அத்தியாவசியமாக இருக்கிற தேவை வந்து ட்ரெஸ்ஸு. நம்ம போட்டுக்கிறதுக்கு கண்டிப்பாக ட்ரெஸ் தேவை தான். நம்ம வேலைக்கு போகிறதுக்கு, வெளியில் போகிறதுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு ட்ரெஸ் தேவை தான். அதுக்கு வந்து கண்டிப்பாக செலவழிக்க தான் செய்யணும். ஆனால் அதே இதை வந்து அந்த அத்தியாவசியமாக இருக்கிறத வந்து ஒரு ஆடம்பரமாக நம்ம வந்து மாற்றக்கூடாது. நம்ம நினச்ச நேரம்லாம் வந்து ஒரு புது ட்ரெஸ் வாங்கணும், வார வாரம் நம்ம கடைக்கு போகும்போதெல்லாம் இது நல்லா இருக்குது, இது ட்ரெண்டிங்கில் இருக்குது, அந்த மாதிரி புதுசு புதுசாக வாங்கக்கூடாது. நம்ம ஒரு ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னா நம்ம நீட்டாக கண்டிப்பாக ப்ரெசென்ட் பண்ணணும். ஆனால் அதுக்கே வந்து அதிகமாக வந்து நம்ம காசு போட்டு ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிட்டே குவிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸில் போடுற காசு வந்து உங்களுக்கு நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமான ஆயிரங்கள் வந்து நம்ம செலவழிப்போம். அதனால் நம்ம தேவைக்கு தக்கன நம்ம ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு அதிகமாக வாங்காமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம முயற்சி பண்ணோன்னா அதுலேயே வந்து நிறைய காசை நம்மளால் சேமிக்க முடியும். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம குடும்பமாக வந்து அப்பப்போ அவுட்டிங் போவோம். அந்த மாதிரி அவுட்டிங் போகும்போது நம்ம முக்கியமாக நம்ம போகிற இடம் வந்து மூவி தேட்டர். அதாவது படம் பார்க்கணும், புதுசாக வர்ற படம் பார்க்கணும், ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கணும், அந்த மாதிரிலாம் போவோம். அப்போ அந்த மாதிரி போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம டிக்கெட்டுக்கு ஒரு காசு கொடுப்போம். ஆனால் அதை விட வந்து நம்ம கொடுக்குற காசு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஸ்நாக்ஸுக்கு தான். இப்போ நம்ம வெளியில் ஒரு சிப்ஸ் பேக்கெட் வாங்குறதுக்கும் தேட்டரில் போய் ஒரு சிப்ஸ் பேக்கெட் வாங்குறதுக்கும் நிறையாவே வித்தியாசம் இருக்கும். ரொம்பவே காசு கொடுக்குற மாதிரி இருக்கும்.
அந்த செலவை வந்து நம்ம டோட்டலாக அவாய்ட் பண்ண முடியாது. நம்ம வந்து எப்போவாவது போக தான் செய்யணும். நம்மளோட வாழ்க்கையை சந்தோஷமாக வச்சுக்கணுன்னா இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் தேவை தான். ஆனால் அதே நேரத்தில் நம்ம ரொம்ப அடிக்கடி போகாமல் நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி போயிட்டு மிச்ச நேரம்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டிலையே வந்து நம்ம வந்து மூவி பார்க்கலாம். அதாவது மூவி நைட் அப்படின்னு பிளான் பண்ணலாம். வீட்டிலையே வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டு, இப்போ நம்ம வீட்டில் எல்லாருமே வந்து ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் வச்சுருக்கோம். அதனால நம்ம வந்து அடிக்கடி மூவி அவுட்டிங் போகாமல் நம்ம வீட்டிலையே வந்து மூவி நைட் அப்படின்னு பிளான் பண்ணி நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம ஃபேமிலி டைமும் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும், அதே நேரம் காசை மிச்சப்படுத்தின மாதிரியும் இருக்கும். மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து நிறைய திங்ஸ் இருக்கும். அது போகவே வந்து நம்ம புதுசாக திங்ஸ் வாங்கிட்டே இருப்போம். அப்போ எப்போவுமே நம்ம ஒரு புது திங் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஏதாவது நம்ம வீட்டில் இருக்கிற பழைய பொருட்களை வந்து வெளியில் டீக்ளட்டர் பண்ணணும். அப்போது வந்து நமக்கு வந்து வீடும் வந்து நீட்டாக இருக்கும். அதே நேரம் அந்த மாதிரி தூக்கி போட போகிற பொருளை வந்து நீங்கள் வந்து வெயிட்டுக்கு போடலாம். அது இரும்போ அல்லது பிளாஸ்டிக்கோ அல்லது பேப்பர், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் வெயிட்டுக்கு போட்டு அதுலேயும் ஒரு சின்ன தொகை நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல ஐட்டம் ஆனால் கொஞ்சம் பழசாயிட்டு அப்படின்னா அதை வந்து நீங்கள் இப்போ OLX இந்த மாதிரி நிறையா வெப்சைட்ஸ்லாம் இருக்குது, யூஸ் திங்ஸ் ஃபார் சேல். அதாவது நல்லா இருக்கும் ஆனால் ரொம்ப பழசாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப உடஞ்சதெல்லாம் நம்மளால் சேல் பண்ண முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கூட நம்மளால் சிறுக சிறுக வந்து பணத்தை சேமிக்க முடியும். நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு மெத்தட் இல்லாமல் நம்ம பண்ணிகிட்ருப்போம். அதாவது இந்த மாதம் எனக்கு எவ்வளோ மிச்சம் இருக்கோ அந்த அளவுக்கு நான் சேமிக்கிறேன். இந்த மாதம் 1000 ரூபா மிச்சம் இருந்துச்சுன்னா அதை சேமிக்கிறேன். அடுத்த மாதம் எல்லாமே செலவழிஞ்சு போச்சு, இந்த மாதம் நான் சேமிக்கலை. அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. ஒரு டிசிப்ளினோட நம்ம சேவ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளே நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சில மணி சேவிங் சேலஞ்சஸ் வந்து நம்மளே வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். நம்ம சேனல்ல நிறைய மணி சேவிங் சேலஞ்சஸ் போட்டிருக்கேன். வாய்ப்பாடு சேமிப்பு திட்டம், 1 ரூபாய் சேமிப்பு திட்டம், செஞ்சுரி சேமிப்பு திட்டம், ஃபில்டர் காஃபி சேமிப்பு திட்டம், தலைகீழ் சேமிப்பு திட்டம், இந்த மாதிரி நிறைய மணி சேவிங் சேலஞ்சஸ் ரிலேட்டடாக வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு டிசிப்ளினோட நான் மாதத்துக்கு இந்த சேலஞ்ச் மூலமாக இவ்வளோ காசு நான் சேர்க்க போகிறேன், அந்த மாதிரி நம்ம ஒரு ப்ராப்பர் பிளானோட ஒரு கோலோட ஸ்டார்ட் பண்ணனா நம்மளால் வந்து மாதம் மாதம் நிறையாவே சேமிக்க முடியும். அதனால உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வச்சுட்டு அந்த கோலை ரீச் பண்ணுறதுக்கு மாதம் மாதம் நீங்கள் வந்து சேமிப்பு பண்ணணும். கடைசியாக அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எப்போவுமே வந்து பணத்தை சேமிங்க சேமிங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனால் அதுவே நம்மளோட லைஃபாக ஆயிடக்கூடாது. ஏன்னா நம்ம வாழ்கிறது வந்து ஒரு தடவை தான். அதில் வந்து நம்மளோட சந்தோஷத்துக்காகவும் நம்ம ஸ்பெண்ட் பண்ண தான் செய்யணும். பணத்தை வந்து சேமிக்கிறது மட்டுமே நம்மளோட குறிக்கோளாக இருக்கக்கூடாது. நமக்கு என்ன தேவையோ என்ன ஆசையோ அதுக்கு ஓரளவுக்கு நமக்கு ஸ்பெண்ட் பண்ணவும் செய்யணும். எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சேமிச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அதுவே நமக்கு வந்து ஒரு வியாதி மாதிரி ஆயிரும். அப்போ நம்ம வந்து செலவழிக்கவே மனசே வராது. அந்த மாதிரி செலவழிக்காமலே இருக்கும்போது நம்ம லைஃப் வந்து ரொம்பவே டல் ஆயிரும். அப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம எதுக்காக இவ்வளோ தூரம் சேமிச்சிருக்கோம், நம்ம லைஃப்பில் இத்தனை வருஷத்தில் நம்ம எதுவுமே வந்து என்ஜாய் பண்ணலையே, அந்த மாதிரி ஒரு ஒரு திடீர்னு ஒரு வாழ்க்கை மேலே ஒரு வெறுப்பு வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு சேமிப்பு மேலே வந்து ஒரு வெறுப்பே வந்து அதை வந்து சேமிக்காமல் விட்டுருவோம். அதனால நம்ம எந்த அளவுக்கு சேமிக்கிறோமோ அதில் கொஞ்சம் பங்கு நம்ம செலவழித்து நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணவும் செய்யணும். சரி, இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த டிப்ஸ் எல்லாம் வந்து உங்களோட பண சேமிப்பை வந்து அடுத்த லெவலுக்கு உயர்த்தி கொண்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக நான் எந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படின்னு உங்களோட கமெண்ட்டையும் சொல்லுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.